ஸ்ரீ சுவாமி சிவானந்தா ஆன்மீக அனுபவங்களும் கடவுள் காட்சியும். அத்தியாயம் 7. மனோ சக்திகள், சித்துகள் அல்லது அமானுஷ்ய ஆற்றல்கள். இயற்கை சக்திகள் அனைத்தையும் ஆள வல்லவராக யோகி ஆகிறார். அவற்றை அவரால் அவரது விருப்பம் போல பயன்படுத்த முடியும். அடிப்படை சக்திகளின் மீது அவருக்கு பூரண கட்டுப்பாடு உண்டு. தங்கள் சத்சங்கல்பத்தின் சக்தியால் ஞானிகள் தங்கள் பௌதிக உடலுடன் அவர்கள் விரும்பும் எதையும் சாதிக்க முடியும். தங்களது சிஷ்யர்களின் சம்ஸ்காரங்கள், அவர்களது பலவீனங்கள், குறைகள் ஆகியவற்றை யோகி தங்களது உள் யோக கண்ணால் கண்டு அவற்றை போக்கி விரைவில் சாதனையில் முன்னேறும் வழியையும் தெரிவிக்கிறார். ஞானியும் இதை செய்ய முடியும். தனது யோக சம்யமம் அல்லது தாரணை, தியானம், சமாதியை ஒருங்கிணைப்பதால் யோகி எதையெல்லாம் செய்ய முடியுமோ அதை ஞானி தனது சத்சங்கல்ப சக்தியினால் செய்ய முடியும். ஒருவனது ஆன்மீக முன்னேற்றத்தை அளவிட சித்து காட்டுதல் எந்த விதத்திலும் உதவாது. தன் சுய லாபத்திற்காக சித்துகளை செய்து காட்டுபவன் ஒரு பெரிய உலகாயதவாதி ஆவான். விரைவில் அவன் வீழ்ச்சி அடைவான். சில சமயங்களில் புலன் கடந்த சக்திகள் இருக்கின்றன என்பதை தனது மாணவனுக்கு காண்பதற்காகவும் அவனை ஆன்மீக பாதையில் ஊக்குவிப்பதற்காகவும் வேண்டி யோகி ஒருவர் அற்புதத்தை செய்து காண்பிக்கலாம். அனிமா, மகிமா போன்ற 8 சித்துகளையும் உடல் பூரணத்துவத்தையும் தியான பயிற்சியின் மூலம் யோகி அடைகிறார் என்று சொல்லப்படுகிறது. அஷ்டமா சித்துக்கள். பூரண யோகி 8 வகை சித்துக்கள் கைவர பெற்றவர் ஆகிறார். அவை முறையே அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, பிரகாமியா, வசித்துவம், ஈசித்துவம் என்பவையாகும். 1 அனிமா. தான் விரும்பும் விதத்தில் மிகச்சிறிய உருவத்தை யோகியால் எடுக்க முடியும். 2 மகிமா. இது அனிமாவிற்கு எதிரானது. அவன் விரும்பும் அளவு பெரிதாக முடியும். அவன் தனது உடலை மிகவும் பெரிய அளவில் செய்து கொள்ள முடியும். பிரபஞ்சம் முழுவதையுமே அவனால் வியாபித்துக் கொள்ள முடியும். விராட் சுரூபத்தை அவனால் எடுக்க முடியும். 3 லகிமா. பஞ்சு அல்லது இறகை போல மிகவும் லேசானதாக அவனால் உடலை ஆக்கிக் கொள்ள முடியும். இந்த சித்தினால் வாயு ஸ்தம்பனம் செய்யப்படுகிறது. ஜல ஸ்தம்பனத்தில் இருந்த சக்தி அனைத்தும் குறைந்த அளவில் செய்யப்படுகிறது. பிளாவினை பிராணாயாமத்தால் உடல் மிகவும் லேசானதாக்கப்படுகிறது. அதிக அளவில் காற்றை உட்கிரகித்து யோகி தனது ஒப்படர்த்தியை குறைத்துக் கொள்கிறார். இந்த சித்தின் உதவியுடன் யோகி விண்ணில் சஞ்சரிக்க முடியும். ஒரு நிமிடத்தில் அவரால் ஆயிரக்கணக்கான மைல்கள் பிரயாணம் செய்ய முடியும். 4 கரிமா.
இது லகிமாவுக்கு எதிரானது. இதில் யோகி அதிக ஒப்ப அடர்த்தியை பெறுகிறார். காற்றை உட்கிரகித்து தன் உடலை மலைக்கு ஈடான எடையுள்ளதாக யோகியால் செய்து கொள்ள முடியும். 5 பிராப்தி. யோகி பூமியில் நின்று கொண்டு மிக உயரமானதை தொட முடியும். சந்திரனையோ சூரியனையோ விண்ணையோ அவரால் தொட முடியும். இந்த சித்தின் மூலம்தான் விரும்பிய பொருள்களையும் அற்புத ஆற்றல்களையும் யோகி பெறுகிறார். எதிர்காலத்தில் நிகழ இருக்கும் நிகழ்ச்சிகளை அவரால் சொல்ல முடியும். பிறரது எண்ணங்களை அறிதல், தொலை ஒளியை கேட்டல், தொலை தூரத்திற்கு எண்ணத்தை அனுப்புதல் போன்ற ஆற்றல்களும் அவரிடம் வெளிப்படுகின்றன. பறவைகள் மிருகங்களின் பாஷையையும் அவரால் புரிந்து கொள்ள முடியும். தெரியாத மொழிகளையும் அவரால் புரிந்து கொள்ள முடியும். எல்லா வியாதிகளையும் அவரால் குணப்படுத்த முடியும். 6 பிராகாமியம். நீரினுள் அவன் மூழ்கி அவன் விரும்பும் பொழுது எப்பொழுது வேண்டுமானாலும் வெளியில் வரலாம். காசியில் வாழ்ந்த திரைலிங்க சாமி கங்கை கடியில் 6 மாத காலம் வசித்து வந்தார். யோகி தனது சக்தியால் சில காலம் கட்புலனாகாமல் மறைந்து போகும் முறையே அது. இதை சிலர் பரகாய பிரவேசம், பிறரது உடலினுள் புகுதல் என்பர். காசி மன்னன் அமருகனின் உடலில் ஸ்ரீ சங்கரர் புகுந்தார். தென்னிந்தியாவில் திருமூலர் ஒரு ஆடு மேய்ப்பவனின் உடலில் புகுந்தார். விக்ரமாதித்த மன்னனும் இவ்விதம் செய்திருக்கிறான். நெடுநாள் இளமையோடு இருக்கும் வித்தையும் இதுதான். யயாதி மன்னனிடம் இந்த சக்தி இருந்தது. 7 வசித்துவம். இது கொடூர விலங்குகளை அடக்கி தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரும் ஆற்றலாகும். தனது இச்சா சக்தியை பயன்படுத்தி பிறரை வசீகரம் செய்து தனது விருப்பங்கள் மற்றும் உத்தரவுகளுக்கு உட்படுத்துவதேயாகும். இது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதாகும். அது இயற்கையை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருதலாகும். 8 ஈசித்துவம். இது தெய்வீக சக்தியை பெறுதலாகும். யோகி பிரபஞ்சத்தின் நாயகன் ஆகிறான். இந்த ஆற்றலை பெற்று விளங்கும் யோகியால் செத்தவரை பிழைப்பிக்க முடியும். கபீர்தாஸ், துளசிதாஸ், அக்கல்கோட் சுவாமி போன்றோர் மாண்டவரை மீட்கும் இந்த ஆற்றலை பெற்று விளங்கினர். மற்ற மனோசக்திகள். யோகி கீழ்காணும் சிறு மனோசக்திகளை பெறுகிறான். 1 பசி தாகத்திலிருந்து விடுதலை. 2 சீத உஷ்ணத்திலிருந்து விடுதலை. 3 ராக துவேசத்திலிருந்து விடுதலை. 4 தூர்தர்ஷன் தூர திருஷ்டி. 5 தூர சிரவணம் தொலையில் உள்ளதை கேட்டல், தூர ஸ்ருதி, தூர பிரவச்சனம். 6 மனோஜயம் மன அடக்கம். 7 காம ரூபம் யோகி தான் விரும்பும் வடிவத்தை எடுக்க முடியும். 8 பரகாய பிரவேசம் அவன் பிறரது உடலில் புக முடியும். செத்த உடலை உயிர்ப்பிக்க முடியும். தனது ஆன்மாவினால் அதனுள் புக முடியும். 9 தேவானாம் சக கிரீடை தரிசனம் தேவர்களை தரிசித்து அவர்களுடன் விளையாடுதல். 10 இச்சா மிருத்யு விரும்பும் பொழுது மரணம். 11 யதா சங்கல்பம் விரும்புவதை பெறுதல். 12 திரிகால ஞானம் இறந்த நிகழ் எதிர்கால அறிவு.
13 அத்வந்தவம், எதிரடை இரட்டைகளை கடத்தல். 14 வாக் சித்தி, சத்தியத்தை கடைபிடிப்பதால் யோகி சொல்வது நடக்கும். 15 கீழ் உலோகங்களை தங்கமாக யோகியால் மாற்ற முடியும். 16 காய வியூகம், ஒரே பிறவியில் தனது எல்லா கர்மங்களையும் இல்லாததாக ஆக்க யோகி தான் விரும்பும் பல வடிவங்களை எடுத்தல். 17 தர்தூல சித்தி, தவளை தத்திச் செல்லும் ஆற்றல். 18 பாதாள சித்தி, யோகி ஆசைகளை வென்று இன்னல்கள் மற்றும் நோய்களை இல்லாததாக்குதல். 19 அவன் தன் முந்தைய பிறவிகளின் அறிவை பெறுகிறான். 20 நட்சத்திர மண்டலம் கிரகங்களை பற்றிய அறிவை அவன் பெறுகிறான். 21 சித்தர்களை தரிசிக்கும் ஆற்றலை அவன் பெறுகிறான். 22 பூத ஜெயம், இயற்கையை வெல்லுதல். 23 காமச்சாரி, தான் விரும்பும் இடத்திற்கு அவனால் செல்ல முடியும். 24 சர்வ வல்லமை, அனைத்தையும் அறியும் திறனை பெறுகிறான். 25 வாயு சித்தி, யோகி பூமியை விடுத்து மேலே விண்ணில் மிதக்கிறார். 26 புதையல் எங்கே உள்ளது என்பதை யோகியால் கூற முடியும். அந்தரத்தில் மிதத்தல் வாயு சித்தி. தாங்கள் பெறப்போகும் அசாதாரண ஆற்றல்களால் ஈர்க்கப்பட்டு ஹடயோகம் மற்றும் குண்டலினி யோகத்தின் பால் பல சாதகர்கள் கவரப்படுகின்றனர். இந்த சக்திகளை அவர்கள் பெறுவது கீழை மேலை நாடுகளை சேர்ந்த இளைஞர்கள் பலரை கவருவதற்காகவே ஆகும். பொறுமை மற்றும் கட்டுப்பாட்டுடன் யோகத்தை பயிலுகையில் பல வகையான புதிய அனுபவங்களையும் ஆற்றல்களையும் யோகி பெறுவது உண்மையே என்றாலும் இந்த சிறிய அல்லது பெரிய சித்துக்கள் உண்மையான அர்த்தத்தில் யோகத்தின் அடிப்படையாக கருதப்பட மாட்டாது. அவற்றை லட்சியமாக கொள்ளக்கூடாது. ஆனால் அடையப்பட்ட நிலையை குறிப்பனவாகும். சாதகன் தன் பயிற்சியில் அடைந்துள்ள முன்னேற்றத்தை குறிப்பது அது வழிப்போக்கனுக்கு மைல் கற்கள் தூரத்தை காட்டுவது போல சாதகனுக்கு அவை அவனது முன்னேற்றத்தை சுட்டி காட்டுகின்றன. பிராணாயாமத்தில் பூரணத்துவத்தை அடைய ஆரம்பிக்கையில் யோகி பெறும் அனுபவமே அந்தரத்தில் மிதத்தலாகும். பிராணன் மத்தி நாடியான சுஷும்னையில் பிராணன் சஞ்சரிக்கையில் அந்தரத்தில் மிதத்தல் நிகழ்கிறது. முதுகு தண்டில் உள்ள சுஷும்னையில் பிராணசக்தியை நிறுத்தி வைப்பதில் யோகி வெற்றி பெறுகையில் மேலே எழுதல் நிகழ்கிறது. ஆரம்பத்தில் பிராணசக்தி சுஷும்னையினுள் புகுந்து வெளியேறிவிடும். அது அங்கே தங்குவதில்லை. ஆனால் பிராணாயாமம், முத்திரை, பந்தம், இச்சா சக்தி ஆகியவற்றை சேர்த்து பயில்வதன் மூலம் யோகி சுஷும்னைக்குள் பிராணசக்தியை நிற்க வைக்கிறான். இம்முறையில் யோகி சுய பிரேரணையும் பயன்படுத்துகிறான். பிராணனை சுஷும்னையில் நிறுத்துவதில் யோகி வெற்றி பெறுகையில் உடல் பூமியிலிருந்து மேல் நோக்கி எழுகிறது. இந்த மிதத்தலை அடைவதில் யோகி மூன்று நிலைகளை கடக்க வேண்டியுள்ளது என்று யோக நூல்கள் கூறுகின்றன. பிராணாயாமத்தில் அவன் முன்னேறுகையில் முதலில் அவன் உடலில் மிகுதியாக வியர்வை தோன்றுகிறது. அடுத்ததாக உடலில் அதிர்ச்சிகள் தோன்றும் நிலையை அவன் அடைகிறான். இது குறிப்பாக முதுகு தண்டு பகுதியில் உண்டாகிறது. மூன்றாவது நிலையில் உடல் பூமியை விட்டு காற்றில் சஞ்சரிக்கிறது. இந்த நிலையை நெருங்குகையில் சாதகருக்கு கிட்டும் அனுபவம் பூமியிலிருந்து எழுவது போன்ற உணர்ச்சியே ஆகும். இது அவன் பூமியில் இருக்கும்போதே உணரும் ஒரு அனுபவமாகும். இச்சாசக்தி, தீவிரமான கற்பனை, சுய பிரேரணை மற்றும் பந்தத்துடன் கூடிய பிராணாயாம பயிற்சியினால் பிராணன் பலவந்தமாக உள்ளே நிறுத்தப்படும் பொழுது அவ்விதம் நிறுத்தப்பட்ட பிராணன் மேல் நோக்கி எழ ஆரம்பிக்கிறது. பிறகு இத்தகைய பிரத்யேக உணர்வுடன் யோகி பூமியை விட்டு மேலே எழுகிறான். பல அம்சங்களின் ஒன்றிணைப்பால் மேலெழுதல் நிகழ்கிறது. இதில் முக்கிய அம்சம் சரீரம் மிக மிக லேசாக ஆவதுதான். இது பிராணன் சுஷும்னையினுள் புகுந்து அங்கு தங்கும் பொழுது ஏற்படுகிறது. யோகியினால் இந்த எடையின்மை உண்மையிலேயே உணரப்படுகிறது. பறவையின் இறகை போல அவன் உணருகிறான். அந்த எடையின்மைதான் அவன் பூமியிலிருந்து மேலே எழ காரணமாகிறது. இரண்டாவதாக பிராணாயாமத்தின் இந்த நிலையில் குண்டலினி தூண்டப்படுகிறது. குண்டலியின் மேல் நோக்கிய பயணம் உடலையும் மேல் நோக்கி எழ செய்கிறது. உடலும் மிக லேசாக ஆவதால் இது சாத்தியமாகிறது. மூலாதார சக்கரத்தில் குண்டலினிலிருந்து உருவாகும் சக்தி வாய்ந்த கதிர் மூன்றாவது அம்சமாகும். குண்டலியின் எழுச்சியால் ஏற்படும் இந்த சக்தி வாய்ந்த கதிர்கள் பிராணசக்தியால் தூண்டப்பட்டு நாலாபுறமும் பரவுகின்றன. கீழ்நோக்கிய நேரடி கதிர்வீச்சு பூமியை தாக்கி யோகியின் சரீரத்தை மேலே எழுப்புகிறது. இந்த கதிர்கள் கண்ணுக்கு தெரியாவிட்டாலும் சாதகனின் அனுபவத்திற்கு உள்ளாகின்றன. ஒரு ராக்கெட் கிளம்புகையில் அவனது உந்து சக்தி அதை முன்னோக்கி தள்ளுவது போல இது அமைகிறது. இந்த கதிர்கள் உடலை எடையற்றதாக இந்த நிலையில் ஆக்குகின்றன. உடலின் எடையற்ற தன்மை, குண்டலினியின் மேல் நோக்கிய உந்துதல் மற்றும் அதன் கதிர்களின் செயல் அனைத்தும் சேர்ந்து புவியீர்ப்பு விசைக்கு எதிராக செயல்படுகின்றன. இந்த நிலையில் உடல் கிட்டத்தட்ட எடையற்றதாக ஆக்கப்படும். உண்மை நிலையை அடையும் விதத்தில் கதிர்கள் செயல்படுகின்றன. உடலின் எடையற்ற நிலை, குண்டலினியின் மேல் நோக்கிய உந்துதல் மற்றும் கதிர்களின் தள்ளு விசை அனைத்தும் சேர்ந்து புவியீர்ப்பு விசையை எதிர்ப்பதில் பலனளிக்கின்றன. வாயு சித்தியை அடைவதற்கு ஒருவன் பிராணாயாமத்தின் முழு நேர பயிற்சியாளனாக இருத்தல் வேண்டும். அனுலோம விலோம பிராணாயாமத்தை அவன் ஒவ்வொரு தடவையும் 40 தடவை வீதம் தவறாமல் தினமும் மும்முறை பயில வேண்டும். இவ்விதம் பல மாதங்கள் அல்லது வருடங்கள் செய்ய வேண்டும். இது நாடிகளை சுத்தம் செய்து சுஷும்னை அல்லது மத்திய பாதை விதியாக பிராணன் சஞ்சரிக்க உதவி செய்யும். பிறகு பஸ்திரிகா மற்றும் பந்தங்களை பயிலுவதால் பிராணன் சுஷும்னைக்கு செல்லுகிறது. பிறகு மன ஒருமைப்பாடு மற்றும் பந்தங்களை பயில்வதால் பிராணன் சுஷும்னையில் சஞ்சரிக்கிறது. இந்த பயிற்சியின் போது ஒருவன் வெறும் பால், பழங்கள் அல்லது பால் கஞ்சியை மட்டுமே உண்ண வேண்டும். அதிக நடை, யாத்திரை செல்லல், எந்த விதத்திலாவது அதிகமாக உழைத்தல், அதிக உறக்கம், ராஜச தாமச உணவுகளை உட்கொள்ளல், சூரிய ஒளியில் நிற்றல், தீக்கருகில் அமர்தல், குளிர்ந்த நீரில் குளித்தல், பூரண உபவாசம் ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். கண்டிப்பான பிரம்மச்சரியம் கடைபிடிக்க வேண்டும். வாயு சித்தியை சாதகர் அடைகையில் அவர் பிரத்யாகார நிலையை அடைகிறார். சாதகனுக்கு அருகில் வழிகாட்டி இல்லாவிட்டாலும் நடைமுறை வழிகாட்டியிடமிருந்து அறிவுரைகள் எப்பொழுதும் தேவைப்படுகின்றன. வழிகாட்டி இல்லாவிட்டாலோ அல்லது தனது குருவுடன் ஒருவன் தொடர்பு கொள்ள முடியாவிட்டாலோ ஒருவன் மார்க்கத்திலுள்ள தடைகளை நீக்க வேண்டியும் நல்லறிவுக்காகவும் குரு அல்லது இறைவனிடம் பிரார்த்திக்க வேண்டும். யோக சாஸ்திரம் மற்றும் குருவிடம் நம்பிக்கை மிகவும் அவசியம். இல்லாவிடில் தான் எதிர்பார்த்த விளைவுகள் கிட்டாத பொழுது ஒருவன் யோக பயிற்சியை ஏமாற்று வேலை என்று கூற முற்படுவான். யோகத்தில் வெற்றிக்கு பொறுமையும் விடாமுயற்சியும் மிகவும் தேவைப்படுகின்றன. ஒருவன் தூய வாழ்க்கை வாழ்ந்து தன் செயல்கள் அனைத்தையும் இறைவனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். காய சம்பத்து. ஹடயோக பயிற்சியினால் யோகி பூரண உடலை பெறுகிறான். ரூப லாவண்ய பல வஜ்ர சம்ஹரை காய சம்பத். உடலின் பூரணத்துவம் என்பது அழகு, கருணை, பழம் மற்றும் வஜ்ரம் போன்ற கடின தன்மையும் உடையதாகும். அதிக உஷ்ணம் மற்றும் குளிர்ச்சியையும் தாங்கிக் கொள்ளுதல், தண்ணீர் மற்றும் உணவு இன்றி இருப்பது போன்ற ஆற்றல்கள் காய சம்பத்தில் அடங்குகின்றன. ஹடயோகியின் உடல் உறுதியாயும் பூரணமாயும் இருப்பது போல அவனது மனமும் உறுதியாகவும் ஒரு நிலைப்படவும் உள்ளது. தாரணை தியானத்தை பயிலுவதால் அவன் யோகத்தின் மிக உயர்ந்த நிலையை அடைந்து யோக சமாதியின் மூலம் அழியா தன்மையை அடைகிறான். உயர்ந்த யோக நிலையை அடைந்த சாதகரிடம் சகலவித சித்துக்களும் திகழ்கின்றன. சில அற்புத அனுபவங்கள் பற்றிய விளக்கம். கேள்விகள். 1. ராஞ்சியில் 70 வயதான ஒரு ஆங்கில மூதாட்டி இருந்தாள். சன்னியாசிகளின் பெயரின் இறுதியில் புரி என்று முடியும் பிரிவை சேர்ந்த அம்மூதாட்டி சந்நியாசமும் ஏற்றிருந்தார். அவரது பெயர். அந்த அம்மையார் இங்கிலாந்தில் இருக்கையில் சில காட்சிகளை கண்டிருந்தார். இரண்டாவது உலகப் போரின் இறுதியில் இங்கிலாந்து ஆபத்துக்கு உள்ளாகும் என்று அரைகுறையாக அவர் கண்ட கனவின் காரணமாக அவர் பாரதம் வந்திருந்தார். இங்கே வந்த பின் அவர் சந்நியாசம் வாங்கி கொண்டார். அந்த அம்மையாருடன் மற்றொரு நபரும் தங்கி கொண்டிருந்தார். அந்த நபரும் ஒரு ஆங்கிலேயர். அவருக்கும் அடிக்கடி சமாதி நிலை ஆகும். அவர் அமரும் பொழுது கேள்விகள் கேட்கப்பட்டால் அவர் மிகுந்த தத்துவம் மற்றும் ஆன்மீகமயமான பதில்களை தருவார். அவர் பதில் கூறும் பொழுது அதை அந்த சன்னியாசி அம்மையார் அப்படியே எழுதி கொள்வார். அந்த பதில்கள் சுருக்கமாக இருந்ததால் அந்த அம்மையாரே அவற்றிற்கான விளக்கமும் குறிப்புகளும் எழுதினார். மொத்தமாக எல்லாம் கேள்வி பதிலாக சுமார் 80 பக்கத்தில் அமைந்தன. சகோதரர்கள் அவர் மூலம் பேசுவதாக அந்த அம்மையார் கூறுகிறார். அந்த உயர் மனோநிலையில் அவர் சொல்லுவது அனைத்தும் சுருக்கமான உபநிஷத கருத்துக்களாக இருந்தன. 2. சுமார் 1.5 மாதத்திற்கு முன்பு நான் பம்பாயில் இருந்தேன். அங்கு ஸ்ரீ என்றொரு நபர் இருந்தார். அங்கே என்னுடைய ஒரு நண்பர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க நான் ஒரு சிறு துண்டு காகிதத்தில் 3 கேள்விகளை எழுதி அதை சுருட்டி மற்றொரு காகிதத்தின் மீது வைத்தேன். அவர் எங்களுக்கு முன்னர் அமர்ந்திருந்தார். அவர் நான் எழுதிய அந்த காகிதத்தை தொடவே இல்லை. சுமார் 10 அல்லது 15 நிமிடங்களுக்குள் அவர் மற்றொரு காகிதத்தில் நான் எழுதிய அந்த 3 கேள்விகள் அப்படியே எழுதி மற்றும் அவற்றிற்கான பதில்களையும் எழுதினார். இதுபோல எனது நண்பர் எழுதிய மற்றொரு கேள்வி தொகுப்பிற்கும் அவர் எழுதினார். 3. நவீன கல்வி அறிவு இல்லாத கிராமத்து இளைஞர் ஒருவர் இருந்தார். அவரிடம் கேள்விகள் கேட்கப்பட்ட பொழுது அவர் தன் பார்வையை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நிறுத்தி சிந்தனையற்ற மனதுடன் இருப்பது போல தோன்றுவார். சில நேரத்தில் அவற்றிற்கான பதில்களை நேரில் காண்பது போல சொல்லுவார். கேள்விகள் தெளிவாக இல்லாவிட்டாலும் கூட நமது மனதில் இருந்தது போலவே அவை சரியாக பொருந்தும். இந்த நிகழ்ச்சிகளை குறித்து உங்களது விளக்கத்தை எதிர்பார்க்கிறேன். பதில்கள்: ஆன்மீக சாதனை மற்றும் யோகாவில் ஈடுபடும் யோகிகள் மற்றும் பக்தர்களுக்கு இத்தகைய நிகழ்ச்சிகள் புதிது அல்ல. கடந்த காலத்திலும் இப்பொழுதும் எல்லா நாடுகளிலும் பல்வேறு ஜனங்களால் இத்தகைய நிகழ்ச்சிகள் பார்க்கப்பட்டு இருக்கின்றன. ஆனால் ஆன்மீக பயிற்சிகளில் ஈடுபடும் எல்லோருக்கும் இது பொதுவானதல்ல. இவை சித்து வேலைகள். ஆன்மீக முன்னேற்றத்துடன் இவை தொடர்புடையவை அல்ல. இந்த நிகழ்ச்சிகள் இருந்தால் அந்த நபர்கள் ஆன்மீக முன்னேற்றம் அடைந்தவர்கள் என்பது பொருள் அல்ல. ஆனால் உள் ஆன்மீக முன்னேற்றம் இருக்குமானால் இத்தகைய சக்திகள் தாமாக வந்து அமையும். ஆன்மீக முன்னேற்றம் உள்ள ஒருவர் இத்தகைய சித்து வேலைகளை செய்து காட்டுவதை எதுவும் தடுக்க முடியாது. ஆனால் பல ஆன்மீகவாதிகள் குறிப்பிட்ட சில காரணங்களுக்காக இந்த சித்துக்களை வெளியில் காண்பிப்பதில்லை. ஒன்று, நான் இதுவரை சொன்னதிலிருந்து அந்த சன்னியாசினி மற்றும் அவரது நண்பரை குறித்து நீங்கள் ஒரு முடிவிற்கு வந்திருப்பீர்கள் என்று எண்ணுகிறேன். இந்த வயதான சுவாமி அவரது பூர்வ ஜென்மத்தில் யோகியாக இருந்திருக்கலாம். எனவே அவற்றின் பதிவுகளுடன் சிறு குழந்தை பிராயத்திலிருந்து இவற்றை உணர்ந்திருக்கலாம். ஆவிகளுடன் தொடர்பு ஆன்ம ஞானமாகாது. மேலான சூஷ்ம லோகத்திலிருந்து எழும் எண்ண வடிவங்கள் மிகவும் சூஷ்மமானதாகவும் தத்துவமயமானவையாகவும் இருக்கலாம். இத்தகைய சித்து நிகழ்ச்சிகள் மூலம் வரும் பதில்களும் குறிப்புகளும் முழுக்கவும் பயனற்றவை என்று சொல்ல முடியாது. அவற்றில் ஜனங்களுக்கும் சாதகர்களுக்கும் தேவையான பல விஷயங்கள் இருக்கலாம். சில சமயங்களில் ஆழ்நிலையில் உள்ள நபரின் அடிமனதிலிருந்தே இத்தகைய வாக்கியங்கள் வரலாம். அவை பதிந்த சம்ஸ்காரங்களாக முன்பு பெறப்பட்ட அறிவாக இருக்கலாம். 2. பம்பாயில் அண்மையில் உங்களால் பார்க்கப்பட்ட சம்பவம் வெறும் எண்ண மாற்றம் அல்லது எண்ணம் அறிதலே ஆகும். அது வெறும் தொலை உணர்வே ஆகும். இது சாதாரணமானது. 3. அந்த கிராம இளைஞனை பொறுத்தமட்டில் நீங்கள் சொன்னதை பார்க்கும் பொழுது அது மந்திர சித்தி அல்லது ஏதோ தேவதை உபாசனை போல தெரிகிறது. தென்னிந்தியாவில் மேற்கு கரையோரத்தில் இத்தகைய உபாசனை அல்லது சித்து பிரபலமாக காணப்படுகிறது. நீங்கள் குறிப்பிட்ட விஷயத்தில் அந்த நபர் ஒன்று சிறிது ஆன்மீக சக்தி உள்ளவராக இருத்தல் வேண்டும், அல்லது ஏதாவது உபாசனை அல்லது மந்திர சித்தியால் இந்த சித்து வேலையை கற்றவராக இருத்தல் வேண்டும். இத்தகைய சந்தர்ப்பங்களில் பதில்கள் அந்த உபாசிய தேவதையால் தூண்டப்பட்டவையாக இருக்கலாம். சில சமயங்களில் அந்த தேவதை குறிப்பிட்ட நபர் மூலமாக பேசும். இத்தகைய தகவலுக்கு அந்த நபர் ஆழ்நிலையில் இருக்க வேண்டிய அவசியமில்லை. அந்த நபர் அசாதாரண நிலையில் இருக்கும் பொழுது இது நிகழும். பதிலை தூண்ட சிறிது மன ஒருமைப்பாட்டே போதும். அந்த நபரை சுற்றி இருப்பவர்களால் மிகவும் அமைதியுடன் இருத்தல் வேண்டும், அவ்வளவுதான். அறியாமையில் உழலும் ஸ்தூல உடலுடன் தொடர்பு கொண்ட உலகியல் மனிதனுக்கும் ஞானத்துடன் கூடிய பூரண ஞானிக்கும் இடையில் உள்ள அனுபவங்களில் பல்வேறு படித்தரங்களுடன் கூடிய வேறுபாடுகள் உள்ளன. தனது லட்சியத்திலிருந்து இந்த இடைப்பட்ட நிலைகள் அந்த அறியாத சாதகரை சிறிதும் திசை திருப்பாது. அவற்றின் உண்மையை அறிந்து அவற்றிற்கு மதிப்பு கொடுத்து பணிவுள்ள சாதகன் மிகவும் கவனமாக இருந்து உண்மையில் இடைவிடாது முயல வேண்டும். சம்யமம் சித்து சக்திகளுக்கு வழிவகுக்கிறது. தாரணை, தியானம், சமாதி இம்மூன்றும் சேர்ந்து சம்யமம் ஆகிறது. யம, நியம, ஆசன, பிராணாயாம, பிரத்யாகாரத்தை காட்டிலும் இம்மூன்றும் அந்தர்முகமானவை. அந்த சம்யமும் நிர்பீஜ சமாதிக்கு புறத்ததாகும். சம்யமத்தை வெல்லுவதால் அறிவு நிலை அடையப்படுகிறது. சூரியனில் சம்யமத்தை பயிலுவதால் உலகங்களை பற்றிய ஞானம் வருகிறது. சந்திரனில் சம்யமத்தை பயிலுவதால் நட்சத்திர லோகத்தை பற்றிய அறிவு வருகிறது. துருவ நட்சத்திரத்தின் சம்யமத்தால் நட்சத்திரங்களின் நகர்தலை பற்றிய அறிவு வருகிறது. யானை போன்ற விலங்குகளின் சம்யமத்தால் அவற்றின் பலம் வருகிறது. உடலின் உருவத்தின் சம்யமத்தால் கண்ணிற்கும் ஒளிக்கும் இடையில் உள்ள தொடர்பை துண்டிப்பதால் உற்று உணரும் சக்தியை கட்டுப்படுத்துவதால் உடல் மறைந்து போகும் சித்து வருகிறது. பிறரது சந்தேகங்களின் சம்யமத்தால் அவர்களது மனதை அறியும் அறிவு வருகிறது. சிறிய கால அளவின் சம்யமத்தால் விவேக ஞானம் வருகிறது. செவிக்கும் வெளிக்கும் இடையில் உள்ள தொடர்பின் சம்யமத்தால் தெய்வீக ஒளியை கேட்கும் திறம் வருகிறது. உடலுக்கும் ஆகாயத்திற்கும் இடையில் உள்ள உறவின் சம்யமத்தால் யோகி பஞ்சை போல எடையற்ற உடலை அடைந்து வெளியிடை போகும் ஆற்றலை பெறுகிறான். மனதின் மூன்று நிலைகளின் சம்யமத்தால் கடந்த காலம் மற்றும் எதிர்கால அறிவு வருகிறது. மனதின் பதிவுகளை சம்ஸ்காரங்களை நேரடியாக சம்யமிப்பதால் பூர்வ ஜென்ம ஞானம் வருகிறது. சொரூப அறிவு, அகங்காரம், பண்புகள், புலன்களின் தன்மை ஆகியவற்றை சம்யமிப்பதால் புலன்களின் மீது வெற்றி கிட்டுகிறது. உதான வாயுவை வெல்லுவதால் நீர், மண், முட்கள் போன்றவற்றோடு யோகிக்கு எந்தவித தொடர்பும் இல்லாமல் போகும். அவன் விரும்பிய போது இறக்க முடியும். சமான வாயுவை வெல்லுவதால் பிரகாசம் வருகிறது. நட்பு போன்ற குணங்களின் சம்யமத்தால் அவற்றை பிறருக்கு அளிக்கும் ஆற்றல் வருகிறது.
தூய்மைக்கும் ஆன்மாவிற்கும் இடையில் உள்ள தொடர்பின் சம்யமத்தால் சர்வ வல்லமை மற்றும் சர்வஜ்ஞத்துவம் போன்ற ஆற்றல்கள் வருகின்றன. வார்த்தை, அதன் பொருள், அதை பற்றிய அறிவு ஆகியவை ஒன்று போல தெரிந்தாலும் அவற்றிற்கிடையேயான வேற்றுமைகளை பற்றிய சம்யமத்தால் அனைத்து உயிரினங்களின் மொழிகளை பற்றிய அறிவு வருகிறது. கர்மம் இருவகைப்படும். பலன் அளித்தவை, இனி மெதுவாக பலன் தர இருப்பவை. இவற்றின் சம்யமத்தால் யோகி தான் மரணமடையும் நேரத்தை பற்றிய அறிவை அடைகிறான். வயிற்றுப்புறத்தில் உள்ள சக்கரத்தின் சம்யமத்தால் உடலை பற்றிய அறிவு வருகிறது. தொண்டை குழியில் உள்ள சக்கரத்தின் சம்யமத்தால் பசி தாகத்தை இல்லாதிருக்க முடியும். தலையில் உள்ள ஒளியின் சம்யமத்தால் சித்தர்களின் தரிசனம் கிட்டுகிறது. இதயத்தின் சம்யமத்தால் மனதை பற்றிய அறிவு வருகிறது. கூர்ம நாடியின் சம்யமத்தால் உடல் நிலை பெறுகிறது. இதயத்தில் உள்ள உள் ஒளியின் சம்யமத்தால் சூஷ்மமானவை, புரியாதவை, தொலைவில் உள்ளவை ஆகியவற்றின் அறிவு வருகிறது. ஒன்றோடொன்று முற்றிலும் வேறுபட்ட சத்துவம் புருஷனின் வேற்றுமை இன்மையால் அனுபவம் வருகிறது. சுய சம்யமத்தால் புருஷனை பற்றிய அறிவு வருகிறது. அந்த சம்யமத்தால் தொலை ஒளி கேட்டல், மேலாம் ருசி மற்றும் உள் உணர்வின் மூலம் மேலான மனம் ஆகியவை தோன்றுகின்றன. உள் உணர்வினால் அனைத்து அறிவை பற்றிய அறிவு வருகிறது. பந்தத்தின் காரணமாக தளர்த்துவது மற்றும் உட்புகுதல் பற்றிய அறிவால் யோகி பிறரது உடலினுள் புகுகிறான். ஸ்தூல வடிவம், சூட்சும வடிவம், குணங்கள் மற்றும் மூலகங்களை பற்றிய சம்யமத்தால் மூலகங்களை வெல்லும் ஆற்றல் வருகிறது. அதிலிருந்து அனிமா, மகிமா போன்ற 8 சித்துக்களும் உடல் மற்றும் அதன் இயக்கங்களின் நல்லியக்கம் வருகிறது. உடலில் அழகு, கருணை, பலம் மற்றும் திண்மை இருந்தால் அது பூரணத்துவம் பெற்றதாகிறது. சமாதியை அடைய இந்த சித்துக்கள் இடையூறாகும். ஏனெனில் அவை வெளிச்செல்லும் மனதுடன் தொடர்புடையவை. இந்த சித்துக்களையும் விட்டு விடுவதால் பந்தத்தின் விதையும் அழிகிறது. அதனால் கைவல்யம் கிட்டுகிறது. தேவலோக வாசிகள் அழைக்கையில் யோகி பந்தம், புன்னகை மற்றும் மகிழ்ச்சியை அடையக்கூடாது. ஏனெனில் மீண்டும் இன்னாதவையுடன் தொடர்புக்கு அது வழிகோலும். ஓம் தத்சத். ஓம். தொடரும்.